السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، أو كما قال صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய மகத்தான அருள், அவனுடைய தனிப்பெரும் கருணை இந்த பரக்கத்தான மாதத்தை அடையக்கூடிய ஒரு சிறந்த பாக்கியத்தை நமக்கெல்லாம் அல்லாஹ் வழங்கினான். இதற்காக அவனுக்கு நாம் ஆயிரம் ஆயிரம் தடவை நன்றி செலுத்தினாலும் அந்த நன்றி ஈடாகாது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ரமலான் முடியக்கூடிய இந்த தருவாயிலே இந்த ரமலானை நாம் எப்படி கழித்தோம், இந்த ரமலானின் மூலமாக நாம் என்ன அடைந்தோம், நம்முடைய வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை நாம் பெற்றுக்கொண்டோம் என்ற ஒரு சிந்தனையை நாம் ஏற்படுத்தி கொள்வது இந்த நேரத்தில் நம் மீது கடமையாக இருக்கிறது. வருட வருடம் ரமலானை அடைந்து கொண்டிருக்கிறோம், நோன்பு வைக்கிறோம், தராவிகை தொழுகிறோம், கியாமுல்லைல் தொழுகிறோம், சதகத்துல் ஃபித்ரை கொடுக்கிறோம். இந்த செய்யக்கூடிய செயல்களினால் நம் வாழ்க்கையிலே என்ன மாற்றத்தை நாம் அடைந்து கொண்டோம் என்ற அந்த சிந்தனையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ரமலான் நம்மை விட்டு விடை பெறுகிறது என்று சொன்னாலும் கூட இந்த மாதம்தான் விடை பெறுகிறதே தவிர இந்த மாதத்திலே நாம் செய்த அமல்கள் நம்மை விட்டும் விடை பெற்று விடவில்லை.
இந்த அமல்கள் எல்லா காலத்திலும் நாம் தொடர்ந்து செய்ய வேண்டிய அமல்கள்தான் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். ரமலானுடைய மாதத்திலே நாம் செய்திருக்கக்கூடிய இந்த அமல்களின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹுவினுடைய அச்சம், அல்லாஹுவினுடைய நெருக்கம், மார்க்கத்தின் மீது, மார்க்கத்தினுடைய அமல்களின் மீது கூடுதலான ஒரு ஈர்ப்பு நம்மிடத்திலே ஏற்பட்டிருக்க வேண்டும். அதுதான் இந்த ரமலானின் மூலமாக நாம் அடைந்த உண்மையான பிரயோஜனமாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த ஒரு மாதம் என்பது பயிற்சிக்குரிய மாதம். நம்மை அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கமாக்கி கொள்வதற்குரிய பயிற்சியினுடைய மாதத்தில்தான் நாம் இருந்திருக்கிறோம். இந்த பயிற்சியினுடைய விளைவு, அதனுடைய பிரயோஜனம் நம்முடைய வாழ்க்கையில் தெரிய வேண்டும் என்று சொன்னால், இந்த பயிற்சியில் ஈடுபடுவதற்கு முன்னால், இந்த மாதம் வருவதற்கு முன்னால் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்ததோ அதில் ஒரு மாற்றத்தை இந்த மாதம் வந்ததற்கு பிறகு, இந்த பயிற்சியை முடித்ததற்கு பிறகு நாம் அடைந்திருக்க வேண்டும். அதுதான் உண்மையான முறையில் நாம் இந்த மாதத்தை பயன்படுத்தி இருக்கிறோம் என்பதனுடைய அடையாளமாக இருக்கிறது. இது அருள் நிறைந்த மாதம். அல்லாஹுவினுடைய மன்னிப்பையும் அவனுடைய ரஹ்மத்தையும் அள்ளித்தரக்கூடிய மாதம். எனவே இந்த மாதத்தினுடைய முடிவில் இருக்கக்கூடிய நேரத்திலே நம்முடைய உள்ளத்திலே கவலை ஏற்பட வேண்டும். நான் அல்லாஹுவின் மன்னிப்பிற்கு தகுதியாக ஆகிவிட்டேனா? அவனுடைய அருளை பெற்றவனாக நான் மாறிவிட்டேனா? என்னுடைய செயல்பாடுகள் இந்த மாதத்திலே அப்படிப்பட்ட செயல்பாடுகளை நான் அமைத்து கொண்டேனா என்ற கவலை உடையவர்களாக நாம் மாற வேண்டும். ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான முறையில் எச்சரித்த ஒரு விஷயம்தான், இந்த மாதத்தில் வாழக்கூடிய பாக்கியத்தை கிடைத்தும் யாருடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ அவன் நாசமடைவானாக என்ற ம பயங்கரமான ஒரு எச்சரிக்கை நமக்கு முன்னால் இப்பொழுது நாம் நம்முடைய கவனத்திலே எடுத்து அந்த பாவ மன்னிப்பை பெற்றவனாக நான் மாறிவிட்டேனா என்ற அந்த கவலையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஏதோ நாம் அமல்கள் செய்தோம், நம்மால் முடிந்த சில அமல்களை செய்தோம், அதற்காக அல்லாஹுக்கு அதிகம் அதிகமாக நன்றி செலுத்துவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நோன்பு வைப்பதற்குரிய சக்தியை அல்லாஹ் தந்தான், நின்று வணங்குவதற்குரிய சக்தியை அல்லாஹ் தந்தான். இந்த அமல்கள் செய்திருக்கிறோம் என்று சொன்னால் இதெல்லாம் நம்முடைய திறமைகளினாலோ நம்முடைய தகுதிகளினாலோ நமக்கு கிடைத்ததல்ல. நம்முடைய இறைவன் நம் மீது கொண்டிருந்த கருணையின் காரணத்தினால், அன்பின் காரணத்தினால் இந்த அமல்கள் செய்வதற்குரிய வாய்ப்பை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான் என்று அந்த அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் இந்த கடைசி நேரத்திலே. குறிப்பாக இந்த ரமலான் முடியக்கூடிய இந்த நேரம் பெருநாளை கொண்டாடுவதற்காக நாம் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய நேரம். இஸ்லாத்திலே இரண்டு திருநாள்களை, இரண்டு பெருநாள்களை மார்க்கம் நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறது. ஒன்றாவது ஈகை திருநாள், இரண்டாவது தியாகத் திருநாள். ஈகை கொடைத்தன்மைக்குரிய திருநாள்தான் இப்பொழுது நாம் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லப்படக்கூடிய ஈகை திருநாளாக இருக்கிறது. இதற்கு ஏன் ஈகை திருநாள், ஈதுல் ஃபித்ர் என்ற இந்த பெருநாளுக்கு ஈகை திருநாள் என்று வந்ததற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இந்த பெருநாளை பொறுத்தவரைக்கும் அதிகம் அதிகமாக ஏழைகள், நம்மை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள், சுற்றி இருக்கக்கூடியவர்கள், அண்டை வீட்டுக்காரர்கள், அவர்களுக்கு நம்மால் இயன்ற அளவு உதவிகளை செய்ய வேண்டும், கொடை வழங்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இதற்கு ஈகை திருநாள் என்று சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே தான் இந்த பெருநாளிலே ஜக்காத்துல் ஃபித்ர் என்று சொல்லப்படக்கூடிய சதக்கத்துல் ஃபித்ரை மார்க்கம் நமக்கு கடமையாக ஆக்கி வைத்திருக்கிறது. எனவே யாருக்கெல்லாம் சதக்கத்துல் ஃபித்ர் கடமையாக இருக்கிறதோ அவர்கள் அத்துணை பேரும் மறந்து விடாமல் பெருநாளுக்கு முன்பாக அல்லது பெருநாள் தினத்தன்றே இந்த சதக்கத்துல் ஃபித்ரை நாம் கொடுத்து விடுவது கடமையாக இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு தாலா இந்த சதக்கத்துல் ஃபித்ரை எதற்காக ஆக்கி வைத்திருக்கிறான் என்று சொன்னால், ஜஅலல்லாஹு சதக்கத்தல் ஃபித்ரி துஹுரத்தல் லிஸ்ஸியாமி மினல் லக்வி வர் ரஃபதி வ துஅமத்தல் லில் மசாகீன். நாம் வைத்திருக்கக்கூடிய வைத்துவிட்ட இந்த நோன்புகளிலே ஏதேனும் குற்றம் குறைகள் ஏற்பட்டிருந்தால் அந்த குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக, அதை நீக்குவதற்காக வேண்டி அல்லாஹ் இந்த சதகத்துல் ஃபித்ரை கடமையாக ஆக்கி வைத்திருக்கிறான். மேலும் ஏழை எளியவர்களுக்கு உணவு வழங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் இந்த சதகத்துல் ஃபித்ரை கடமையாக ஆக்கியிருக்கிறான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே குறிப்பாக இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை அதற்குரியவர்கள் அதற்குரிய நேரம் வருவதற்கு முன்னால் மனமுவந்து சந்தோஷமாக, நான் எப்படி ஈதுடைய நாளிலே பெருநாளுடைய நாளிலே நன்கு சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கிறேனோ அதே போன்று என் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏழைகளும் அத்துணை பேரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற மனமுவந்து கொடுக்கக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். இது முதலாவது விஷயம். இரண்டாவது, இந்த ஈதுல் ஃபித்ர் என்பது நம்முடைய மகிழ்ச்சியை கொண்டாடும் விதமாக அல்லாஹு தாலா இந்த பெருநாளை நமக்கு ஆக்கி தந்திருக்கிறான். ஒரு மாதம் நோன்பிருந்தோம், சிரமப்பட்டோம், கஷ்டப்பட்டோம். இதற்கு உண்மையான கூலியை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா நாளை மறுமையில் தருவதற்கு தயாராக இருக்கிறான். இந்த நோன்பு வைத்ததினுடைய நாம் செய்த அமல்களுடைய எண்ணற்ற கூலிகள் என்ன என்பது அது அங்கே சென்றதற்கு பிறகுதான் தெரியும். இருந்தாலும் இந்த ஈதுடைய நாள் இந்த ஈதுடைய நாள் என்பது உலகத்திலேயே நமக்கு கூலி தரக்கூடிய நாளாக, அல்லாஹ் ஒரு சிறிய ஒரு சந்தோஷத்தை இந்த உலகத்திலேயே நமக்கு தரக்கூடிய நாளாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். எனவேதான் இந்த பெருநாளுடைய நாளிலே நோன்பு வைப்பது ஹராமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹ் நமக்கு விருந்தளிக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இன்றைய தினம் நல்ல முறையில் சாப்பிடுவது, நல்ல புத்தாடைகளை உடுத்துவது, நறுமணங்களை பூசுவது, சந்தோஷ மிகுதியால் அல்லாஹுவை புகழ்ந்து தக்பீர் சொல்வது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய பெருநாள்களை தக்பீர்களை கொண்டு அலங்கரித்து கொள்ளுங்கள், அல்லாஹுவை புகழ்வதை கொண்டு உங்களுடைய சந்தோஷங்களை நீங்கள் வெளிப்படுத்தி கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட பெருநாளை தான் நாம் எதிர்நோக்கி இருக்கிறோம். இந்த பெருநாளுடைய தினத்திலே ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்வதின் மூலமாக, சந்தோஷத்தை பரிமாறிக்கொள்வதின் மூலமாக சகோதரத்துவத்தையும் நமக்கு இடையிலே இருக்கக்கூடிய இணக்கத்தையும் ஏற்படுத்தி கொள்வதற்கு இந்த பெருநாளுடைய தினத்தை நல்ல முறையில் நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நமக்கு இருக்கக்கூடிய, நமக்கு மத்தியிலே, நம் குடும்பத்தாருக்கு மத்தியிலே, நம் சகோதரர்களுக்கு மத்தியிலே ஏதேனும் பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், மன மன ரீதியிலான சில கசப்புகள் இருந்திருக்கலாம். அதையெல்லாம் மறந்து சந்தோஷமாக ஒற்றுமையுடன் இருப்பதற்குரிய ஒரு நல்ல தருணமாகத்தான் அல்லாஹு தாலா இந்த பெருநாளை ஆக்கி வைத்திருக்கிறான். எனவே இந்த பெருநாளுடைய தினத்திலே நம்முடைய உறவினர்கள், நம்முடைய சொந்தக்காரர்கள், நம்மை சார்ந்திருப்பவர்கள், அவர்களை சந்திப்பது, மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்வது, துஆ செய்வது, இது போன்ற நம்முடைய அந்த நல்ல காரியத்தில் நம்முடைய பெருநாளை நாம் செலவழிக்க வேண்டும். குறிப்பாக உறவு முறைகளை நல்ல முறையில் பேணி நடப்பதற்கு இந்த பெருநாளுடைய தினம் ஒரு மிகப்பெரிய ஒரு வழியாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், இந்த உலக வாழ்க்கையிலே அல்லாஹ் நமக்கு இந்த குடும்ப உறவை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறான். ஆனாலும் கூட சில நேரத்திலே சில மனக்கசப்புகள் ஏற்பட்டு பிரிவு ஏற்பட்டு விடக்கூடிய நிலைமைகளையும் நாம் பார்க்கிறோம். நாம் விட்டு கொடுத்து நம்முடைய குடும்ப உறவை பேணி வாழ்ந்தால் அல்லாஹ் அதிலே மிகப்பெரிய ஒரு பரக்கத்தையும் ஹைரையும் வைத்திருக்கிறான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லி காட்டுகிறார்கள், மன் சர்ரஹு அன் யுப்ஸத லஹு ஃபீ ரிஸ்கி வ யுன்ஸஅ லஹு ஃபீ அஸரி ஃபல்யஸில் ரஹிமஹு. யாருக்கு அவருடைய உணவிலே அவருடைய ரிசுக்கிலே அபிவிருத்தி ஏற்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறாரோ, விசாலமான ரிசுக்கு கிடைக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ, தன்னுடைய வாழ்நாள் நீளமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ, அவர் ஃபல் யசில் ரஹிமஹு, தன்னுடைய சொந்த பந்தத்தை சேர்ந்து வாழட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த அளவுக்கு சொல்லி இருக்கிறார்கள். தஅல்லமு மின் அன்சாபிக்கும் மா தஸிலூன பிஹி அர்ஹாமக்கும். முதலாவது உங்களுடைய சொந்தக்காரர்கள் யார் என்பதை நீங்கள் விளங்கி வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய இயந்திரத்தனமான உலகத்திலே நம்முடைய உறவினர்கள் உற்றார் யார் என்பது கூட தெரியாமல் எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முதலாவது உங்கள் உறவினர்கள் யார் என்பதை நீங்கள் அறிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு அறிந்து வைத்து கொண்டு அவர்களை சேர்ந்து வாழுங்கள், அவர்களுடன் இணங்கி வாழுங்கள் என்று சொன்னார்கள். ஃபஇன்ன சிலத்தர் ரஹிமி மஹப்பத்துன் ஃபில் அஹ்லி மஸ்ராத்துன் ஃபில் மாலி மன்சாத்துன் ஃபில் அதரி. சொந்த பந்தத்தை அனுசரித்து வாழ்வது குடும்பத்திலே அன்பு ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கிறது. உங்களுடைய பொருளிலே செல்வத்திலே விருத்தி ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கிறது. உங்களுடைய வாழ்நாள் அதிகரிப்பதற்கும் காரணமாக இருக்கிறது என்று சொன்னார்கள். எனவே சொந்த பந்தத்தை அனுசரிப்பது, உறவினர்களுடைய உறவு முறையை பேணி நடப்பது மார்க்கம் நமக்கு கற்றுத்தந்திருக்கக்கூடிய ஒரு மகத்தான கடமையாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் மனிதர்களுக்குத்தான் இப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பை, குடும்ப ஒரு முறையை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். இந்த உலகத்திலே குடும்ப உறவை பேணி நடப்பவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் நாளை மறுமையிலே அல்லாஹ் அவர்களுக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை வைத்திருக்கிறான். குடும்ப உறவை பேணுவது மார்க்கம் நமக்கு சொல்லியிருக்கக்கூடிய மகத்தான ஒரு கட்டாய கடமையாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதை சம்பாதித்தோம், எதை கொண்டு போகப் போகிறோம், உலகத்திலே சில விஷயங்களை நாம் விட்டு கொடுக்கும் பொழுது விட்டு கொடுப்பவர் என்றைக்கும் அவர் ஒருபொழுதும் கெட்டு போக மாட்டார். அல்லாஹ் அவருடைய அந்தஸ்தை உயர்த்தி கொண்டே இருப்பான். ஒரு தடவை ஒரு சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து முறையிடுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு சில சொந்தக்காரர்கள் இருக்கிறார்கள், நான் அவர்களுக்கு நல்ல முறையில் நடக்கிறேன், அவர்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்து வருகிறேன். ஆனால் அவர்கள் என்னை மதிக்காமல் இருக்கிறார்கள், எனக்கு துன்புறுத்தி கொண்டே இருக்கிறார்கள். நான் இப்பொழுது எப்படி நடந்து கொள்வது என்று கேட்டார்கள். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் நீங்கள் உங்களுடைய வேலையை செய்து கொண்டே இருங்கள், அவர்கள் எப்படி நடந்தாலும் கூட அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அதனால் அந்த நஷ்டம் எதுவும் உங்களுக்கு ஏற்பட போவதில்லை. இவ்வாறு நீங்கள் நடந்தால் உங்களுடைய ஒவ்வொரு காரியத்திலும் அல்லாஹு தஆலா உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மலக்கை ஏற்படுத்துவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். சொந்த பந்தத்தை அனுசரிப்பது என்று சொன்னால் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லைசல் வாசிலு பில் முகாஃபி, பகரம் செய்பவன் சொந்த பந்தத்தை அனுசரிப்பவன் அல்ல. பகரம் செய்பவன் என்றால் என்ன? அதாவது அவர் என்னிடத்தில் சேர்ந்து நடந்தால் நான் அவரை சேர்ந்து நடப்பேன், அவருடைய விசேஷத்திற்கு என்னை கூப்பிட்டால் நானும் அவரை கூப்பிடுவேன் என்று நினைப்பவன் சொந்த பந்தத்தை அனுசரித்து நடப்பவன் என்று சொல்ல முடியாது. ஒலாக்கின்னல் வாசில அல்லதி இதா குத்திஅ ரஹிமுஹு வசல, உண்மையில் சொந்த பந்தத்தை அனுசரித்து நடப்பவன் யார் என்று சொன்னால், பிறர் துண்டித்தாலும் கூட இவர் துண்டித்தாலும் பரவாயில்லை, அல்லாஹ் எனக்கு ஏவி இருக்கிறான், சொந்த பந்தத்தை உறவு முறையை பேணும்படி அல்லாஹ் சொல்லி இருக்கிறான் என்ற எண்ணத்தில் யார் அவ்வாறு சேர்ந்து வாழ நினைக்கிறாரோ அவர்தான் உண்மையில் சொந்த பந்தத்தை உறவு முறையை பேணக்கூடியவர் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். இந்த பெருநாளுடைய தினம் இதற்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. ஏதோ நமக்கு மத்தியில் இந்த வருடங்களிலே சில மனக்கசப்புகள் நம்முடைய குடும்பத்திலே ஏற்பட்டிருக்கலாம், சகோதரர்களுக்கு மத்தியிலே ஏற்பட்டிருக்கலாம். அதையெல்லாம் மறந்து சந்திப்பவர்களாக, அவர்களை விசாரித்து கொள்ளக்கூடியவர்களாக, அவர்களுடைய வீட்டிற்கு செல்லக்கூடியவர்களாக நாம் இந்த பெருநாளுடைய தினத்தை அமைத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு சந்தோஷத்தை பகிர்வதில்தான் நம்முடைய உண்மையான சந்தோஷம் இருக்கிறது. ஒரு மனிதன் உலகத்திலே உண்மையான சந்தோஷத்தை எப்பொழுது அடைகிறான் என்று சொன்னால், இவன் மூலமாக வேறு ஒருத்தர் சந்தோஷம் அடையும் பொழுது, இவரை கொண்டு பிறர் சந்தோஷம் பெறும் பொழுது இவருக்கு உண்மையான ஒரு மகிழ்ச்சியை அல்லாஹு தாலா கொடுக்கிறான். எனவே இந்த பெருநாளை இப்படிப்பட்ட பெருநாளை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். பெருநாளை பொறுத்த வரைக்கும் வெறும் புத்தாடை உடுப்பது மாத்திரம் பெருநாள் அல்ல. லைசல் ஈத் லிமன் லபிசல் ஜதீத் இன்னமல் ஈத் லிமன் தாஅத்துஹு தஸீத். அறிஞர்கள் சொல்லுவார்கள், வெறும் புத்தாடை உடுப்பவருக்கு மாத்திரம் பெருநாள் என்பது கிடையாது. உண்மையான பெருநாள் என்பது யாருடைய வணக்க வழிபாடு அதிகரித்து கொண்டிருக்கிறதோ அவருக்குத்தான் உண்மையான பெருநாள். அல் யௌமு லனா ஈத் வல் கது லனா ஈத் வ குல்லு யௌமின் லம் நஅஸில்லாஹ ஃபீஹி ஃபஹுவ லனா ஈத். இன்றும் பெருநாள், நாளும் பெருநாள் தான். என்றைய தினம் அல்லாஹுக்கு நாம் மாறு செய்யாமல் வாழ்கிறோமோ அன்றைய தினம் நமக்கு பெருநாள் தான் என்பதாக நமக்கு சொல்லி காட்டுவார்கள். எனவே நாம் இந்த பெருநாளின் மூலமாக வெறும் புத்தாடை அணிவது மாத்திரமல்ல, நம்முடைய வணக்க வழிபாடுகளிலே அல்லாஹுவினுடைய கட்டளைகளிலே அதிகம் ஏற்பட்டிருக்க வேண்டும். மார்க்கத்திலே இன்னும் ஒருபடி கூடுதலாக நாம் சென்றிருக்க வேண்டும். நம்முடைய பாவங்களிலிருந்து முழுமையான முறையிலே நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்பவனுக்குத்தான் உண்மையில் பெருநாள் இருக்கிறது என்று சொல்லுவார்கள். எனவே பெருநாளை கொண்டாட இருக்கக்கூடிய இந்த தருணத்திலே நம் வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே அறிந்தும் அறியாமலும் எத்தனையோ பாவங்களை நாம் செய்திருக்கிறோம், தவறுகளில் ஈடுபட்டிருக்கிறோம். இதுவெல்லாம் நம்முடைய வாழ்க்கை முடியக்கூடிய வாழ்க்கை, கேரண்டி இல்லாத வாழ்க்கை என்று முடியும் என்று சொல்ல முடியாது. அந்த சந்தர்ப்பம் போய்விட்டது என்று சொன்னால் உலகத்தில் அல்லாஹ் இந்த வாழ்க்கையின் சந்தர்ப்பத்தை நமக்கு வழங்கி இருக்கிறான். இது முடிந்து விட்டது என்று சொன்னால் இன்னொரு சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்காது. இந்த சந்தர்ப்பத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி இந்த ரமலானை நாம் அடைந்ததை போன்று இன்னும் பல ரமலான்களை அடைவதற்கு அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்வோம். அதே நேரத்திலே இந்த ரமலானிலே செய்த அமல்கள், இந்த அமல்களை தொடராக செய்யக்கூடியவர்களாக நாம் ஆகுவோம். சுன்னத்தான நோன்பு இருக்கிறது. ரமலானுடைய அமல்களிலே மிக முக்கியமான அமல்கள் சுன்னத்தான நோன்பு. ரமலான் முடிந்து விட்டது என்றால் நோன்பே முடிந்து விட்டது என்று நினைத்துவிடக்கூடாது. ஷவ்வால் மாதம் ஆறு நாள் நோன்பு இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் சாம ரமலான் சும்ம அத்பஅஹு சித்தம் மின் ஷவ்வால் கான கசியாமி தஹரி குல்லி. யார் ரமலானிலும் நோன்பு வைத்து அடுத்து வரக்கூடிய ஷவ்வாலில் ஆறு நாள் நோன்பு வைப்பாரோ காலம் முழுவதும் நோன்பு வைத்ததனுடைய நன்மை அவருக்கு கிடைக்கும் என்று சொன்னார்கள். எனவே அந்த சுன்னத்தான நோன்பை வைப்பதற்கும் நாம் முயற்சிக்க வேண்டும். அதே போன்று சுன்னத்தான நாட்களிலே திங்கள் வியாழன் போன்ற நாட்களிலே நோன்பு வைப்பதற்கு நாம் ஆசை கொள்ள வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு மாதத்திற்கு ஒரு நாளாவது நோன்பு வைக்கக்கூடிய ஒரு வழமையை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த ரமலானிலே நாம் குர்ஆனை ஓதினோம். அந்த குர்ஆனை ரமலானோடு மூடிவிடாமல் தினமும் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக, கொஞ்ச நேரமாவது குர்ஆனுக்கு கொடுக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இப்படி நம்முடைய அமல்களை சரியான முறையில் செய்வதற்கு இந்த ஈதை பயன்படுத்தி கொள்வோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா ரமலானிலே நாம் செய்த இந்த அமல்களை எல்லாம் கபூல் செய்வானாக. நம்முடைய தான தர்மங்களையும் கபூல் செய்வானாக. நாம் நின்று வணங்கிய தொழுகைகளை கபூல் செய்வானாக. நம்முடைய நோன்பிலும் அமலிலும் ஏதேனும் குறைகள் ஏற்பட்டிருந்தால் அவைகளையெல்லாம் தன்னுடைய கருணையினால் மன்னித்து மீண்டும் மீண்டும் பல ரமலான்களை பெறக்கூடிய நல்ல தௌஃபீக்கை எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் யாவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.